இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Vijay 69 அப்படின்ற ஒரு ஹிந்தி படம். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க அந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். இந்த படத்தினுடைய கதை வந்து விஜய் மேத்யூ அப்படின்ற ஒருவருடைய ஸ்டோரி தான். அவருக்கு வந்து இப்போ வந்து 69 வயசாகுது. அவருக்கு பேசிக்காக வந்து அவர் வந்து ஒரு ஸ்விம்மர். அவர் நேஷ்னல் லெவலில் வந்து காம்படிஷனில் வந்து பிரான்ஸ் மெடலிஸ்ட் நேஷ்னல் லெவலில். அப்படியே அவர் ஸ்விம்மிங்லேயே இருந்து அப்படியே வந்து இருக்கும்போது திடீர்னு அவங்க ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு திடீர்னு விட்டு ஓடியாராரு. வந்து அவங்க வந்து கேன்சரில் இறந்து போயிடுறாங்க. அந்த துக்கத்திலே அவர் அந்த ஸ்விம்மிங்கிலேருந்து அவர் விலகிட்டு இப்போ தற்சமயம் வந்து பசங்களுக்கு வந்து கோச்சராக, ஸ்விம்மிங் கோச்சராக இப்போ வந்து சரி அப்படியே லைஃப்பை ஓட்டிகிட்டு இருக்கார். அவருக்கு என்னன்னா, நமக்கு இப்போ 69 வயசாயிடுச்சு. சுற்றி இருக்கிற அவருடைய ஃப்ரெண்டெல்லாம் அப்படியே தமாஷ் பண்ணிக்கின்னு இவரை வந்து கிண்டல் பண்ணிக்கின்னு அவர் அப்படியே தமாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம இப்படி இருக்கணும், நம்மளால இந்த வயசில் எதுவும் சாதிக்க முடியாதா அப்படின்ட்டு ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இவங்க ஃப்ரெண்டெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. அப்போது இவங்களுடைய காலனியில் வந்து ஒரு காம்படிஷன் ஒன்று நடக்குது. அந்த காம்படிஷன் என்னன்னா ட்ரையல் தான் அப்படின்னு ஒரு காம்படிஷன். அதில் வந்து இந்தியாவிலேயே வந்து யங்கஸ்ட்டாக வந்து அந்த ட்ரையல் தானை வந்து முடிச்சது வந்து 20 வயசில் முடிச்சிருக்காங்க. அந்த 20 வயசை பீட் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க காலனியிலேருந்து ஒரு பையன் 18 வயசில் வந்து அட்டன் பண்ணுறான் அந்த காம்படிஷனில். அதில் வந்து இப்போ ட்ரையல் தான் வந்து அந்த பையன் வந்து 18 வயசில் அட்டன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதை கேட்ட உடனே இவருக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வருது. இவர் என்ன பண்ணுறாரு, இவன் யங்கஸ்ட்டாக வந்து இவன் அட்டன் பண்ணுறான் ட்ரையல் தானில், ஓல்டஸ்ட்டாக வந்து அட்டன் பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்குறாரு. இந்த ட்ரையல் தானை வந்து ஓல்டஸ்ட் மேன் வந்து இது கம்ப்ளீட் பண்ணது வந்து 67 வயசில் ஒருத்தர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு இந்த ட்ரையல் தானை. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, 67 வயசு தானே அவன் பண்ணியிருக்கான், இப்போ எனக்கு 69 வயசாகுது இல்லை, நான் இந்த ட்ரையல் தானை வந்து நான் இந்த காம்படிஷனில் கலந்துக்கிறேன், கலந்துட்டு இதை நான் கம்ப்ளீட் பண்ணி இந்தியாவிலேயே வந்து இந்த ட்ரையல் தானை வந்து கம்ப்ளீட் பண்ண ஓல்டஸ்ட் பர்சன் அப்படின்ற பட்டத்தை நான் வாங்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அவர் ஃப்ரெண்டுங்கிட்டலாம் சொல்கிறாரு. அவருடைய ஃப்ரெண்டு டாக்டர் பாலி என்றவர்கிட்ட சொல்கிறார், நான் இதில் கலந்துக்க போகிறேன்டா அப்படின்ட்டு. அவன் சொல்கிறான், ஏய் உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிட்டு இருக்கு, என்ன வயசு உனக்கு, 69 வயசாகுது, இப்போ வந்து நீ வந்து ட்ரையல் தானில் கலந்துக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கிற, அதெல்லாம் வேணாம், இப்போ உனக்கு உடம்பு சரியில்லை, அது இதெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் ஏய் கம்முன்னு இரு, நான் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன், நீ எனக்கு என்ன உன்னால் முடிஞ்ச உதவி பண்ணு, அதை தான் நான் உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்குறேன். என்னால் முடியாது முடியும் அப்படின்னதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்காது, அதை வந்து நான் முடிவு பண்ண வேண்டியது. ஏன்டா 69 வயசு ஆயிடுச்சுன்னா ஒருத்தன் வந்து டெய்லி காலையில எழுந்து பேப்பர் படிச்சுட்டு மூலையில் உட்காரணுமா? அதுதான் 69 வயசுக்காரன் பண்ணுறதா? 69 வயசுக்காரன் வந்து மாத்திரை மருந்து போட்டுன்னு பெட்டில் படுக்கணுமா? 69 வயசு ஆயிடுச்சுன்னா வெறும் வாக்கிங் மட்டும் அப்படியே மல்லமாக போயிட்டு மல்லமாக வந்து உக்காந்துடணும். இதுதான் 69 வயசுக்காரன். ஏன் அவனால் வேறு எதுவுமே பண்ண முடியாதா? என்னால் இந்த ட்ரையல் தானில் என்னால் பண்ண முடியும், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டோன்னே அவர் டாக்டர் பாலியம் சரின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்சு நான் அவரும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் அந்த அப்ளிகேஷனை வந்து அந்த ட்ரையல் தான் ஆஃபீஸில் போயிட்டு கொடுக்குறாங்க. அந்த அப்ளிகேஷனை பார்த்துட்டு அந்த இன்டர்வியூ எடுக்கிறவன் நம்ம, யோ உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சுட்டு இருக்குதா? ட்ரையல் தான்னா என்ன தெரியுமா? 1.5 கிலோமீட்டர் வந்து ஸ்விம்மிங் பண்ணணும், 10 கிலோமீட்டர் வந்து ரன்னிங் போகணும், 40 கிலோமீட்டர் வந்து சைக்கிளிங் பண்ணணும். இவ்வளோத்தையும் நீ பண்ணிவிட்டு நீ இது வந்து கம்ப்ளீட் பண்ணுவியா அந்த ட்ரையல் தானில்? உனக்கு 69 வயசாச்சு மிஸ்டர், இப்போ நீ வந்து உங்கள் பேரம்பேத்திங்க கூட போயிட்டு நல்லா ஜாலியாக வாழ்ந்துட்டு போய் சேர்றத வழியை பாரு அப்படின்னா, நான் வந்து காம்படிஷனில் கலந்துக்க போகிறேன், இதில் வின் பண்ணுவேன் அதில் வின் பண்ணுவேன்ற, எங்களை என்ன உன்னுடைய டெத் சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து போடுறதுக்காக அந்த பாவத்தை எங்களை கொட்டி சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வாங்கின அந்த ஃபார்மை வந்து ரிஜெக்டடுன்னு அடிச்சு கொடுத்துட்றானுங்க. என்னை ஏங்க நீங்கள் ரிஜெக்டட் பண்ணுறீங்க, என்னை ஏன் இது பண்ணுறீங்கன்னா உன்னை இது பண்ண முடியாதுன்ற சொல்லி இவர் அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து பல பேர்கிட்ட முட்டி மோதி அந்த ட்ரையல்தான் காம்படிஷனில் கலந்துக்கிட்டாரா, கலந்துக்கிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணாரா, அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த Vijay 69 படத்தோட கதை. இந்த Vijay 69 படத்தோட கதை வந்து உண்மையான நடந்த கதை கிடையாது. ஆனாலும் உண்மையான சம்பவங்கள் வந்து எப்படி வந்து ஒரு கதையில் வந்து நம்ம சேர்க்கணும், இந்த கதையில் நடக்கிற அத்தனை விஷயங்களும் வந்து உண்மையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்படியாப்பட்ட வந்து சம்பவங்களை தான் ஒரு அழகாக கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் பண்ணி அக்ஷய் ராய் அப்படின்ற டைரக்டர் ஒரு தெளிவாக குழப்பம் இல்லாத அருமையாக அந்த 2 மணி நேரம் படத்தை வந்து நமக்கு வந்து எந்த வித லேக்கிங் இல்லாமல் நமக்கு கொடுத்துருக்கிறார். அவருக்கு வந்து சப்போர்ட்டாக நிற்கிறது வந்து இந்த விஜய் மேத்யூ என்ற கேரக்டரில் நடித்த Anupam Kher. Anupam Kher வந்து நடிப்பு திறமையை வந்து விரல் நுனியில் வைத்திருப்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 69 வயசு உள்ள ஒரு மனிதனுடைய நட, உட, பாவனை, அவன் பேசும் விதம் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத Anupam Kher வந்து நமக்கு கண்ணு முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறார்.
அவர் மனைவியை நினச்சி கலங்கிறது, அவங்க ஃப்ரெண்டுங்க கூட சேர்ந்து அவர் வந்து அரட்டை அடிக்கிறது, அப்புறம் அந்த காம்படிஷனில் நம்மளால் கலந்துக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து துக்கப்பட்டுக்கிட்டு வெளியில் வர்றது அப்படின்னு ஒவ்வொரு சீனையும் அவர் நுணுக்கமாக நுணுக்கமாக அந்த முகபாவனில் காட்டுறது வந்து ஃபென்டாஸ்டிக்கான சீன். அவருக்கு அடுத்தது அவருடைய ஃப்ரெண்டாக நடிச்சிருக்கிற டாக்டர் பாலின்ற கேரக்டரில் வந்து சுங்கி பாண்டே அப்படின்றவர் நடிச்சிருக்காரு. Anupam Kherக்கு அடுத்தது வந்து பெஸ்ட் ஆக்டிங் அவர்கிட்ட இருந்து தான். இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற லூட்டி, இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற அந்த டைலாக்லாம் வந்து நம்ம படம் ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டே இந்த படம் வந்து கம்ப்ளீட் ஆகி முடியுது. ஒரு சுகமான அனுபவம் அந்த படம் பார்க்கறது. அவ்வளோ அழகாக இந்த படத்தை வந்து இவங்க ரெண்டு பேரும் மேனேஜ் பண்ணி கொண்டு போயிருக்கிறாங்க. ஆகவே இந்த படம் வந்து ஒரு உண்மை சம்பவம் மாதிரியே தெரிகிற மாதிரி தெரிஞ்சாலும் இது உண்மை சம்பவம் இல்லைன்னும் போது நம்மளால் நம்பாதையே இருக்க முடியாது. ஏன்னா நம்ம கண்ணெதிர்க்கே பார்க்குறோம். ஒரு ரிட்டையர்ட் ஆனவங்க வந்து லைஃப் வந்து எப்படி முடியும், அவங்க எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க, அவங்க என்னென்னலாம் எதிர்கொள்கிறாங்க அப்படின்றத பார்ட்டு பார்ட்டாக அந்த படத்தில் வந்து சொல்லியிருக்கிறார் இந்த படத்தினுடைய டைரக்டர். இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேயே வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. இது வந்து 20லேருந்து 70 வரை உள்ள எல்லாரும் மொத்தமாக குடும்பத்தோடு உக்காந்துக்கின்னு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான படம். நீங்கள் பார்த்து ரசித்து இந்த படம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.